இது அதாவது நம்ம இரவுல நம்ம தூங்குறோம், இரவுல நம்ம தூங்குற நேரத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன ஜம் ஆக கேட்கிறது குடும்பத்துல பிள்ளைகளையும் மனைவிமார்கள் எல்லாரையும் குறிக்கும். தூங்குற நேரத்துல நம்ம ஒரு துவா ஒன்று ஓதுவோம். இதுவும் சஹீஹ் முஸ்லிம்ல வார செய்தி, அனஸ்லாம் அறிவிக்கக்கூடிய துவா. தூங்குற நேரத்துல நம்ம நிறைய துவாக்கள் ஓதுவோம். இது ஒரு சிலர் ஓதுவாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வகஃபானா வஆவானா ஃபகம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா முஅவி. இந்த துவாவை நம்ம ஓதுறதாக இருந்தாலும் நம்மளோட பிள்ளைகள், மனைவிமார்கள், நமக்கு கீழுள்ள பொறுப்பு உள்ளவர்கள் எல்லாம் நினைச்சு இந்த துவா ஓதணும். நமக்கு மட்டுமல்ல. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா, அதான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் என்ன சாப்பாடு, எனக்கு எங்களுக்கு உண்ண தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும், எனக்கு இல்லை, எங்களுக்கு உண்ண தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். வசகானா, எங்களுக்கு குடிக்க தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். வகஃபானா, அதே போல போதுமான வாழ்க்கை இன்றைக்கு தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். ஆவானா, ஒதுங்கிறதுக்கு ஒரு இடத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். நம்ம வீடு கட்டிருப்போம், வசதியாக கட்டிருப்போம், டெய்லி அந்த வீட்டில் தான் தங்குவோம். ஆனால் இந்த துவாவை நம்ம ஓதுறோம். வ ஆவானா, எங்களுக்கு புகலிடம் தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நினைச்சால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து என்ன செஞ்சிருவான், வெளியேற்றி விடுவான். அல்லாஹு தாலா சொல்றானே, அதாவது இது அஹ்ரஜக ரப்புக மின் பைத்திக் வ இன்ன ஃபரீகம் மினல் முஃமினீன லகாரிஹூன். உமது வீட்டிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியேற்றினான். ரசூலுல்லாஹ் சொல்றான், வெளியேற்றினான் முஃமின்களில் ஒரு கூட்டத்தார் வெறுத்தவர்களாக, முஃமின்களில் ஒரு கூட்டத்தார் வெறுத்தவர்களாக. அப்படின்னா யுத்தம், பத்ர் யுத்தம் நடக்குது. அந்த இதுக்கு மூமின்களோட ஒரு கூட்டத்தினர் அந்த யுத்தத்தை என்ன செய்யல, விரும்பாத நிலையில் அல்லாஹ் உங்களை உங்களோட வீட்டிலிருந்து என்ன செஞ்சான், வெளியேற்றினான். அதே போல அல்லாஹ் தாலா என்னது இந்த இந்த பனு குரைதா பத்தி சொல்ற டைம்ல யுஹ்ரிபூன புயு யுஹ்ரிபூன புயூத்தஹும் பி ஐதீஹிம் வ ஐதில் முஃமினீன், தங்களது கைகளாலும் மூமின் கைகளாலும் தங்கள் வீடுகளை என்னது அவர்கள் உடைத்த நிலையில் அவர்கள் அந்த வீட்டை விட்டு என்ன செஞ்சாங்க, வெளியே. நல்லா நினைச்சான என்ன செஞ்சிருவான், வெளியேற்றி விடுவான். ஆவானா, எங்களுக்கு புகலிடம் தந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எத்தனையோ பேர் இந்த வசதிகளற்று என்ன செய்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் என்ன செய்து முடியுது. எனவே பிள்ளைகளை நினைச்சு நம்ம கேட்க வேண்டிய, நமது நமக்கு கீழே பொறுப்புல இருந்து நம்ம கேட்க வேண்டிய துஆக்கள்ல இது உண்டு. அதாவது எப்பொழுதுமே இந்த சிந்தனை மட்டும் இருந்துட்டே இருக்கணும் ஆதாரம். காலையில கேட்கிறோம், மாலையில கேட்கிறோம், ஒரு இடத்துல புதுசா போனா தங்கினா கேட்கிறோம், பொதுவாக ஒரு சிஃபத்துல இருக்குது. அதே போல இரவுல தூங்குற நேரத்துல என்ன செய்யறோம், கேட்கிறோம். அப்படிப்பட்ட துஆக்கள் உண்டு. அடுத்ததாக நமக்கு தெரிஞ்ச ஒரு துஆ தான், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, பாதுகாவல் தேடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடுவார்கள். அதாவது தனது பேரர்களான ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு பாதுகாவல் தேடுவார். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பிள்ளை என்றதுல பேரர்களும் என்ன செய்வாங்க, அடங்குவாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹசன் ஹுசைனுக்கு அக்கீகா கொடுத்தாங்க. பாப்பா அவங்க இல்ல பாட்டனார். அப்ப பாட்டனாரும் என்ன செய்யலாம், அக்கீகா கொடுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். பிள்ளைக்கு பாட்டனாரும் என்ன செய்யலாம், அக்கீகா கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த துவால நம்ம வந்து பாட்டனார் கேட்கறதும் அடங்கும். நம்ம நம்ம ஒரு டைம்ல துவா கேட்காம இருந்துருவோம். பாட்டனார் கேட்டா அந்த பகுதி என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு சரியாகிடும். பாட்டனார் தான் கேட்கிறார். கான யு அவ்விது பி, அதாவது கான யு அவ்வித், அவங்க என்ன செய்வாங்க, ஹசனை ஹுசைனை வந்து என்னது இந்த தவீது சொல்லுவாங்க. தவீதுன்னா பாதுகாவல் தேடுவாங்க. எப்படின்னா உஈதுகுமா உஈதுகுமா, உங்களை நான் என்ன செய்கிறேன், உங்களை பாதுகாப்பு அடைய செய்கிறேன். அஊதுன்னா நான் பாதுகாப்பு தேடுகிறது, அஊதுண்டா நான் பாதுகாவல் தேடு, உஈதுண்டா நான் இன்னொருத்தருக்காக என்ன செய்யறது, நான் பாதுகாவல் தேடுறது. அப்ப உஈது குமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, இறைவனது பூரணமான வார்த்தைகளை கொண்டு உங்கள் இருவருக்கும் நான் என்ன செய்கிறேன், உங்களை பாதுகாக்க கேட்கிறேன், இறைவனிடத்துல பாதுகாக்க கேட்கிறேன். மின்குள்ளி ஷைத்தானின் வஹாம்மா, மின்குள்ளி ஷைத்தானின் வஹாம்மா, ஒவ்வொரு ஷைத்தானிலிருந்தும் வஹாம்மா அப்படி என்று சொல்றது என்னன்னா தீங்கிழைக்கக்கூடிய, நம்ம எப்படி சொல்லலாமா, தீங்கிழைக்கக்கூடிய வைகள் வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அவைகளிலிருந்தும் நம்ம சாதாரண இந்த பூச்சி புழுக்கள்ல இருந்து உலகத்துல எதெல்லாம் ஒரு குழந்தைக்கு தீங்கிழைக்குமோ அது எல்லாவற்றையும் அதனை செய்யும், குறிக்கும். அவைகள்ல இருந்தும் வமின் குல்லி ஐனின் லாம்மா, அதே போல தீண்டக்கூடிய கண்ணூரில் இருந்தும், தீண்டக்கூடிய கண்ணீரிலிருந்தும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். உண்மையிலேயே கண்ணீரிலிருந்து பாதுகாவல் தேடுதல்ன்றது மிக முக்கியமான ஒரு செய்தி. கண்ணீரிலிருந்து பாதுகாவல் தேடா அஸ்மா ரதியல்லா, அதாவது அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அவங்கள்ட்ட ரசூலா கேட்குறாங்க, மாலி ஆலு ஜாஃபர், அதாவது ஆலு ஜாஃபருடைய குடும்பத்தை நான் பார்க்குறேன், அவர்கள் வந்து மிகவும் மெலிந்தவர்களாகவே என்ன செய்கிறாங்க, உடம்புல சத ஒட்டாதவர்களாகவே இருக்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க ரசூலா. யார்கிட்ட கேட்குறாங்க? அஸ்மா ரதியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு சொல்றாங்க, துசீபுஹுமுல் ஐன், அவங்களுக்கு கண்ணேறு அல்லாஹ்வின் தூதரே அப்படின்றாங்க. கண்ணூர் என்ன செய்து அவங்கள பாதிக்குதுன்றாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதராகிறேன், எனக்கே தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியும்னு ரசூலாங்க என்ன செய்யல கேட்கல. அவங்களோட அனுபவ அறிவை ரசூலாங்க மதிச்சாங்க. மதிச்சுட்டு சொன்னாங்க, அப்படின்னா இர்கைஹிம், அவங்களுக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மந்திரத்தை என்ன செய்யுங்க, அந்த மந்திரத்திலே ஓதுங்களே என்றாங்க ரசூலாங்க. அப்போ உடனே அஸ்மாரெல்லாம் அதை காட்டுறாங்க, இதா அப்படின்னு கா காட்டுறாங்க, சிறுக்கிரிக்காண்டு. அதை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை என்ன செய்யுங்க, அப்போ காட்டுறாங்கன்னா என்ன, ரசூலாங்களுக்கு வாசிக்க படிக்க தெரியாது, சொல்லி சொல்லி காட்டி எப்படி என்ன செஞ்சிருப்பாங்க, காட்டிருப்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அதை அங்கீகரிக்கிறாங்க. அதை என்ன செஞ்சாங்க, ஜாஃபருடைய குடும்பத்துக்கு அதை வந்து அதை அவங்க ருக்கியா செஞ்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ குடும்பத்துக்கு கண்ணீர் வந்தோடனே ரசூலுல்லாஹ் அதை என்ன செய்றாங்க, கேட்குறாங்க. அதே மாதிரி நம்ம அடிக்கடி என்ன நம்மளோட பிள்ளையோட அழகுல நம்மளே என்ன செய்யலாம், பிரமிக்கலாம், வாரவங்க பிரமிக்கலாம். யாருமே அதாவது கெட்டவர்கள் வந்து என்னது, கெட்டவர்கள் மட்டும்தான் அதை பிரமிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை, நல்லவர்களோடு என்ன செய்யலாம், அப்படி நடக்கலாம். எனவே இந்த துஆவை ரசூலுல்லாஹ் ஓதிட்டு சொன்னாங்க, உங்களது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதை கொண்டு இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்குக்கும் பாதுகாவல் தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். உங்களது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதை கொண்டு இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்குக்கும் பாதுகாவல் தேடக்கூடியவர்களாக இருந்தார். அப்ப நபிமார்கள் தங்களோட குழந்தைகளுக்கு செய்த பிரார்த்தனைகள்ல உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வச்சு தண்ட பேரர்களுக்கு என்ன செய்றாங்க, அந்த பிரார்த்தனையை செய்தார்கள் அப்படின்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், குழந்தைகளுக்கு பாதுகாவல் தேடுதல் அப்படின்றது. குழந்தைகளுக்கு பாதுகாவல் தேடுதல் என்பது எவ்வளவு முக்கியமான செய்தி. நிறைய பேர் வந்து அதாவது இந்த இதெல்லாம் கேட்பாங்க, பாதுகாவல் தேடுதலில் பெருசாக என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு கவனம் என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. ஆனால் பாதுகாவல் தேடுதல் ஒரு மிக பிரதானமான அம்சம் என்பதை இந்த செய்தி என்ன செய்கிறது சொல்கிறது. அவர்களுக்கு நாங்கள் அடிக்கடி பாதுகாவல் தேடணும். பாருங்க, பாதுகாவல் தேடுகிறோம், ஆஃபியத்தை கேட்கிறோம், குர்ரத்தை ஆயுனை என்ன செய்கிறோம் கேட்கிறோம், அவர்களுக்கு நன்றியை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறோம், அதாவது அவர்களுக்கு நன் அவர்களுடைய அந்த அவர்களுக்கு கிடைத்த ரிசுக்குக்காக நன்றி தெரிவிக்கிறோம். அதுபோல் அவர்களுடைய இஸ்லாத்தை கேட்கிறோம், அவருடைய காமத்து ஸலா தொழுகையுடைய நிலைநாட்டுதலை கேட்கிறோம், அவர்கள் சிற்க விட்டு என்ன செய்யணும் தூரமாகணும் அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம் கேட்கிறோம், அவருடைய எதிர்காலத்தை பற்றி என்ன செய்யறோம் துவா கேட்கிறோம், அவர்களுடைய சலாஹியத்தை துவா கேட்கிறோம். இப்படி பலவிதமான பாதுகாப்புகளை நம்ம என்ன செய்யறோம் இந்த துவா கேட்கிறோம். இதை நம்ம வளமைப்படுத்தி வந்துட்டோம் வைங்களேன். காலையிலும் கேட்கிறோம், மாலையிலும் கேட்கிறோம், தூங்குற நேரத்திலும் கேட்கிறோம், எங்களோட பண்பாடுகள் உண்டாகிறோம்டா அந்த குழந்தைக்கு எங்களோட துவாக்கள் என்ன செய்யும் போய்கொண்டிருந்து, வீட்டில் மனைவியும் அந்த மாதிரி சாலிகானவளாக இருந்து, கணவனும் சாலிகானவராக இருந்து, இருக்கக்கூடிய பாட்டனாரும் சாலிகானவர்கள் இருந்து, சகோதர சகோதரன் சாலிகானவர்களாக இருந்தால் அந்த குழந்தை துவாலையே வளரும். அந்த குழந்தை துவாவுலேயே என்ன செய்யும் வளரும். ஏன் அவ்வளோ பேருடைய துவாவும் அவங்களுக்கு என்னது உண்டு என்பதை நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே குழந்தைகளுக்கு துஆ கேட்பதென்பது அவர்களது வளர்ச்சியிலும் அவர்களுடைய பாதுகாப்பிலும் அவருடைய எதிர்காலத்திலும் அடிப்படையான பங்கு அதுதான் என்பதனால அடிக்கடி நம்ம இந்த துஆக்களில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கூடக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.